Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு Instant Vegetable dosa and அதுக்கு தொட்டுக்க வந்து பேசில் pesto dip வந்து பண்ண போகிறோம். இதுக்கு எந்த சட்னி வேணாலும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். முதல்ல இப்போது வெஜிடபிள் தோசை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நிறைய மல்டிபிள் வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் உங்கள் சாய்ஸ் தான், எந்த சாய்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பவுலில் சேர்த்துக்கிறேன், ஒரு குட்டி குட்டியாக நறுக்கின கேரட், குட்டி குட்டியாக நறுக்கின கருவேப்பிலை, கலர் கலர் கேப்சிகம் வந்து 3 கலர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொடி பொடியாக நறுக்கினது, கொஞ்சம் கொத்தமல்லி. ஸோ இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பீன்ஸு அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை நல்லா பொடி பொடியாக நறுக்கி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு 2 கப் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்தாச்சு. மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நான் சேர்க்குறேன். ஸோ காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இது நல்லா வந்து ஒரு மிக்ஸ் வந்து கொடுத்தாச்சு. இப்போது ஒரு கப் அளவில் வந்து நான் அரை கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மிச்சம் பாதியில் வந்து அரை கப் வந்து அரிசி மாவு. ஸோ ஒரு கப்பு அந்த கப்பில் அரை கப் கோதுமை மாவு, அரை கப் அரிசி மாவு. ஸோ இதை வந்து இந்த காய்கறி கூட நம்ம வந்து சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம தேவைப்பட்டால் இன்னும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிறோம். இன்னொரு அரை கப் அளவு நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இதோட கன்சிஸ்டன்சி வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் நீர்க்காக இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும் தோசை, சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் வந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பூரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இப்போ உப்பு வந்து நான் வந்து சேர்த்துட்டு கலந்து ரெடியாக வச்சாச்சு. இப்போ பேசில் பெஸ்தோக்கு வந்து பேசில் வந்து திருநீற்று பச்சிலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம ஊர்லேயே இது வந்து நிறைய இடங்கள்ல வந்து கிடைக்கும். எனக்கு இது எதர்ச்சியாக நான் வந்து எனக்கு கிடச்சிது, அதனால் அது ஒரு கையளவு நான் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். அதை வந்து நல்லா வடிச்சிட்டு அந்த முந்திரி பருப்பும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பேசில் இலைகள் திருநீற்று பச்சிலை வந்து நல்ல வாசமாக இருக்கும். இது ஒரு வகையான துளசி. இப்போ இது காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு குட்டி அரை லெமன் மட்டும் புளிஞ்சு விட்டுக்கிறேன். ரெண்டே ரெண்டு பூண்டு, கொஞ்சம் உப்பு. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டோன்னா நம்மளோட பேசில் பெஸ்தோ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த டிப் தான் யூஸ் பண்ணணும் இல்லை, நீங்கள் தேங்காய் சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி இந்த மாதிரி எதுனாலும் சூப்பராக இருக்கும் இந்த தோசைக்கு. ஸோ வெஜிடபிள்ஸு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக இன்க்ளூட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தோசையிலே நம்ம இன்க்ளூட் பண்ணுறது இது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு மட்டும் பெனிஃபிட் அப்படின்னு சொல்கிறத விட இது ரொம்ப யம்மியாக இருக்கும் இந்த டிஷ்ஷு.
ஒரு மாவை நமக்கு வந்து தோசை மாவு அரைச்சது, இட்லி மாவு அரைச்சது இல்லை தீந்துருச்சு அப்படின்னா உடனே சட்டுன்னு நம்ம வந்து இது செஞ்சிடலாம். இப்போது நம்ம தோசை மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு பக்கம் குக் ஆனதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் குக் ஆனதுக்கப்புறமா நல்லா அங்கங்கே ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்து வரும். இது நல்லாவே உங்களுக்கு வந்து முறுமுறுன்னு சைட்ஸ்லலாம் வரும், நடுவில் சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்மீடியட்டாக ஒரு ஸ்நாக்கோ இல்லை டிஃபனாக வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.